ஹலோ கைஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா புவியியல் சார்ந்த கலை சொல்ல பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த கலை சொல்ல நம்ம எங்கேருந்து எடுக்கிறோம் அப்படின்னா 11th 12th புவியியல் புக்கில் இருந்தால் எடுக்கிறோம். ஸோ இதெல்லாம் நமக்கு எக்ஸாமில் கேட்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. குரூப் 2 எக்ஸாமில் தமிழில் 10க்கு 10 கலை சொல்ல நம்ம மார்க் எடுக்கணும் அப்படின்னா இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக பார்த்து தான் ஆகணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஆஸ்ட்ராய்ட்ஸ் அப்படின்னா குறுங்கோள், கோர் அப்படின்னா உட்கரு, சேட்டலைட்ஸ் அப்படின்னா செயற்கைக்கோள் சொல்லுவீங்க, ஆனால் நமக்கு இங்கே துணைக்கோள். ட்வார்ஃப் பிளானட் அப்படின்னா குள்ளக்கோள்கள், எக்லிப்ஸ் அப்படின்னா கிரகணங்கள், சோலார் எக்லிப்ஸ் அப்படின்னா சூரிய கிரகணங்கள், லூனார் எக்லிப்ஸ் அப்படின்னா சந்திர கிரகணங்கள், மெட்டர்ஸ் அப்படின்னா விண்கற்கள், ஆஸ்ட்ராய்ட் பெல்ட் அப்படின்னா குறுங்கோள் பட்டை, கமட்ஸ் அப்படின்னா வால் நட்சத்திரம், டார்க் எனர்ஜி அப்படின்னா புலப்படாத ஆற்றல், ஸ்டாண்டர்ட் டைம் அப்படின்னா திட்ட நேரம், எக்கனக்ஸ் அப்படின்னா சமநாள், சோலார் ஃப்ளேர் அப்படின்னா சூரிய புயல், கிரஸ்ட் அப்படின்னா மேலோடு, ஃபால்ட் அப்படின்னா பிளவு, ஃபால்ட் ஸ்கிராப் அப்படின்னா பிளவு சரிவு, ரிஃப்ட் வேலி அப்படின்னா பிளவு பள்ளத்தாக்கு, ஹாஸ்ட் அப்படின்னா பிண்டமலை, எர்த்குயிக்ஸ் அப்படின்னா நிலநடுக்கம், வேல்கனோஸ் அப்படின்னா எரிமலை, டார்மண்ட் வேல்கனோஸ் அப்படின்னா உறங்கும் எரிமலை, எக்ஸ்டிங்க்ட் வேல்கனோஸ் அப்படின்னா செயலிழந்த எரிமலை, இக்னியஸ் ராக்ஸ் அப்படின்னா தீப்பாறை. அடுத்து ஃப்ரிக்ஷன் அப்படின்னா உராய்வு, ஆட்ரிஷன் அப்படின்னா மோதி தேய்த்தல், ட்ராக்ஷன் அப்படின்னா இழுத்தல், சல்டேஷன் அப்படின்னா துள்ளல், மெர்க்குரி அப்படின்னா புதன், வீனஸ்னா வெள்ளி, எர்த் அப்படின்னா புவி, மார்ஸ் அப்படின்னா செவ்வாய், ஜூபிட்டர் அப்படின்னா வியாழன், சேட்டன் அப்படின்னா சனி. அடுத்து குரோமோஸ்பியர் அப்படின்னா வண்ணக்கோளம், கன்வெக்டிவ் ஜோன் அப்படின்னா வெப்ப உமிழ்வு சுழற்சி மண்டலம், ரேடியேட்டிவ் ஜோன் அப்படின்னா கதிர்வீச்சு, இர்ரெகுலர் கிளாசிஸ் அப்படின்னா ஒழுங்கற்ற அண்டம், எலிப்டிக்கல் கிளாசிஸ் அப்படின்னா நீள்வட்ட அண்டம், ஸ்பைரல் கிளாசிஸ் அப்படின்னா சுருள் வடிவ அண்டம், பிக் பேங் தேரி அப்படின்னா பெருவெடிப்பு கோட்பாடு, அக்ரிஷன் தேரி அப்படின்னா அகழ்திரள்வு கோட்பாடு, அப்சல்யூட் லொகேஷன் அப்படின்னா அறுதி அமைவிடம். அடுத்து பிரைம் மெரிடியன், மெரிடியன் அப்படின்னா தீர்க்க கோடு, பிரைம் மெரிடியன் அப்படின்னா முதன்மை கோடு, வெதர் ஃபார்கெஸ்டிங் அப்படின்னா வானிலை முன்னறிவிப்பு, ரிமோட் சென்சிங் அப்படின்னா தொலை நுண்ணுணர்வு, கார்ட்டோகிராஃபி அப்படின்னா நில வரைபடவியல். செட்டில்மெண்ட் ஜியோகிராஃபி அப்படின்னா குடியிருப்பு புவியியல். என்விரோன்மெண்டல் ஜியோகிராஃபி அப்படின்னா சுற்றுச்சூழல் புவியியல். பயோகிராஃபி அப்படின்னா உயிர் புவியியல். ஓசனோகிராஃபி அப்படின்னா பேராளியல். ஹைட்ராலஜி அப்படின்னா நீரியல். கிளைமட்டாலஜி அப்படின்னா கால நிலையியல். இது வரைக்கும் நான் ஒரு 3 பாடத்தை அனலைஸ் பண்ணி இந்த கலை சொல்லலாம் எடுத்திருக்கேன். ஸோ இனிமேல் வரக்கூடிய வீடியோவில் நான் மற்ற எல்லா பாடத்தையும் அனலைஸ் பண்ணி பார்ட் 3 வீடியோ போட போகிறேன். இது part 2 video. Part 1ஓட லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.